வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் தகையணங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தகையணங்குறுத்தல். குறள் 1084. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்த்தன கண். கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்த்தன கண். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பெண் தன்மை உடைய இந்த பேதைக்கு கண்கள் கண்டவரின் உயிரை உண்ணும் தோற்றத்தோடு கூடி ஒன்றோடொன்று மாறுபட்டிருந்தன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் உயிருக்கு உணவு நமக்குள் சுரக்கும் அமுதம். அண்ணாக்கிற்கு கீழ் உருவாகும் ஒரு அமுதமே உயிர் உண்ணக்கூடியது ஆகும். அந்த அமுதத்தை கண்டவர்களின் உயிர் அதை உண்ணும். ஆனால் இந்த பெண் தன்மையுடைய புறத்தில் நமக்குள்ள கண்களை கொண்டு அகம் நோக்கி அமுதம் உண்ணாமல் மாறுபடுகிறோம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் உயிருக்கு உணவு நமக்குள் சுரக்கும் அமுதம். அண்ணாக்கிற்கு கீழ் உருவாகும் ஒரு அமுதமே உயிர் உண்ணக்கூடியது ஆகும். அந்த அமுதத்தை கண்டவர்களின் உயிர் அதை உண்ணும். ஆனால் இந்த பெண் தன்மையுடைய புறத்தில் நமக்குள்ள கண்களை கொண்டு அகம் நோக்கி அமுதம் உண்ணாமல் மாறுபடுகிறோம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.